வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் எளிமையான முறையில் cake வீட்டில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு கால் கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். வாசனை இல்லாத ஆயில் தான் cake செய்கிறதுக்கு பயன்படுத்தணும். இதோட கால் கப் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்து சேர்த்துக்கிடலாம். இந்த தயிர் பார்த்திங்கன்னா புளிப்பு இல்லாத தயிராக பார்த்து வாங்கிக்கோங்க. ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதோட அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்க்குறதுனாலும் கூட சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த நாட்டு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். இந்த அளவுக்கு வரணும். வந்ததுக்கப்புறமா இதோட ஒரு ஜல்லடை வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இந்த cake வந்து நான் இன்றைக்கி கோதுமை மாவில் செய்கிறேன். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துக்கிடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஆப்பச்சோடா எடுத்துக்கிடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா சலிச்சு விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா இதை ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். மிக்ஸ் பண்ணும்போது திக்காக இருக்குது. அதனால் அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாவோட பதம்னு பார்த்தா ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. இதான் ஒரு கரெக்டான பதம். இதோட உலர் திராட்சைகள் சேர்த்துக்கிடலாம். நான் கருப்பு திராட்சை சேர்த்துருக்கிறேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. டியூட்டி ஃப்ரூட்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு க்ரீன் கலரில், அதே ரெட் கலரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். நீங்கள் என்ன நட்ஸ் வச்சுருக்கீங்களோ அதவே சேர்த்துக்கிடலாம். இப்போ மாவோட பதம் பார்த்திங்களா, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். வந்து நான் ஏற்கனவே ஒரு ட்ரேயில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ட்ரேயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க cake பேட்டரை ஊற்றிக்கிடலாம்.
இது சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க. ஏர் பபிள்ஸ்லாம் வராமல் இருக்கும், அதுக்காகத்தான். இப்போ இதோட உங்களுக்கு தேவையான நட்ஸ் எது இருந்தாலும் கூட சேர்த்துக்கிடலாம். நான் டியூட்டி ஃப்ரூட்டி தான் சேர்த்துருக்கிறேன், க்ரீன் கலரும் ரெட் கலரும். இந்த இது வந்து நம்ம ஃபஸ்ட்டே சேர்க்குறதுனால எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பாருங்களேன். ஒரு பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் சேர்க்கும்போது எப்படி இருக்குது, இப்போ எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இப்போ நான் இட்லி பாத்திரத்தில் உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா cake, அதை உள்ளே சேர்த்துக்கிடலாம். நான் ஃபஸ்ட்டே போட்டதுனால எப்படி அந்த சேர்த்தது ஃபுல்லுமே உள்ளே போயிடுச்சு பாருங்கள். இப்போ cake பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ வந்து இதோட மேலே கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். ஃபஸ்ட்டே சேர்க்கும்போது அந்த வந்து கேக்குக்குள்ளேயே போயிடுது, அதனால் பாதி அளவு cake வெந்ததுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கிடணும். இந்த cake வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம், cake டின்னு உள்ளே வச்சதுக்கப்புறமா கரெக்டாக நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நிமிஷம் வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளே ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ cake வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு கத்தி இந்த மாதிரி பார்க்கும்போது அதில் ஒட்டாமல் வரணும். இப்போ cake ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது cake, அருமையான முறையில் வந்திருக்கு. இப்போது வெளியில் எடுத்து வச்சிடலாம் cake டின்னை. இந்த cake வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணிக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா cake நல்லாவே ஆறிடுச்சு. நல்லா கூலானதுக்கப்புறமா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டின்னில் வந்து ஒட்டாமே இருக்குது. இந்த பார்த்தீங்களா சைடில் பார்க்கும்போது ஒட்டவே இல்லை. எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. கத்தி வச்சு இந்த மாதிரி ஓரங்களில் எடுத்து விட்டுட்டு நம்ம கேக்கை எடுத்துக்கிடலாம். நான் இப்போ ஒரு தட்டில் இந்த கேக்கை மாற்றிக்கிறேன். இந்த அடிப்பாகம் பாருங்கள் எப்படி கலர் நல்லா இருக்குதுன்னு. கடையிலே வாங்குற கேக்கும் இதே கலரில் தான் இருக்கும். நம்ம வீட்டில் செய்யும்போதும் அதே மாதிரி தான் வந்திருக்கு. இப்போ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்குது. நம்ம வீட்டில் செய்கிற cake வந்து கலரும் சரி டேஸ்ட்டும் சரி கடையில் வாங்குகிற cake மாதிரியே தான் இருக்குது. எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. இதில் வந்து அளவுகள் தான் ரொம்ப முக்கியம். இதில் உள்ள அளவுகள் மாதிரியே செஞ்சு சாப்பிடும்போது கரெக்டான ஒரு பக்குவத்தில் cake ரெடியாகி வந்துடும். ரொம்ப அருமையாகவே cake ரெடியாகி வந்திருக்கு. கட் பண்ணுறதுக்கும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இறங்குதுன்னு. உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
இந்த கேக்கோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்துச்சு cake. இப்போ ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இந்த பார்க்கையிலே தெரியும் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அப்படியே பஞ்சு மாதிரி இருந்தது இந்த பார்த்தீங்களா. இது பிக்கும் பாரு பாருங்கள் எவ்வளோ அழகாக. கடையில் உள்ளது இது மாதிரி தானே இருக்கும், அதே மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோதாங்க, சுவையான ப்ளம் cake வீட்டிலே செஞ்சாச்சு. அதிக செலவு பண்ணி கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டிலே ஆரோக்கியமான முறையில் செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி செய்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.